ஏ அபி, சாப்பிடையில என்ன போனை நோண்டிக்கிட்டு இருக்க? போனை பார்க்காம தட்டை பார்த்து சாப்பிடுமா. இருங்க பாட்டியோ. இந்த காலத்து பிள்ளைகள் என்ன இப்படி கழுதையா போய்கிட்டு இருக்கு, என்ன சாப்பிட்றோம்னே தெரியாம வாயில அள்ளி போடுதுவோ. ஒன்று போனை பார்க்க வேண்டியது, இல்லைன்னா டிவியை பார்த்துட்டே திங்க வேண்டியது. அவ அம்மக்காரி இதெல்லாம் கேட்க மாட்டா போல. என்ன லட்சணமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா. இன்னொரு தோசை வேணுமாட்டி? ஏம்மா எனக்கு வேணாம். ஏத்தே உங்களுக்கு இன்னொரு தோசை கொண்டு வரட்டா? வேண்டாம். ஏ அபி, போனை தூரம் வச்சுட்டு சீக்கிரம் சாப்பிடு. போடு போட்டு அள்ளி போட்டு காலேஜ் கிளம்பு கட்டி நேரம் ஆகுது. ஆ சரிம்மா. மணியை பாரு எரும மாடே. ஏன் மருமவளே, சட்னியை மிக்சியில் அரைக்காத, நல்லா அம்மியில வச்சு இடிச்சு அரை. அப்பதான் சட்னி நல்ல டேஸ்டா இருக்கும். இதுல ருசியே தெரியல, சட்னி மாதிரியா இருக்கு. அம்மியில அரைக்கணுமா? காலையில நான் இவ்வளவு காலேஜுக்கு கிளப்பி விடுவேனா? அம்மியில உட்காந்து சட்னி அரைச்சிட்டு இருப்பேனா? உங்களுக்கு அம்மியில தான் அரைக்கணும்னா நீங்க அரைச்சு தாங்க. எனக்கு வயசான காலத்துல கீழே உட்கார கழியில எந்திக்க கழியல, என்னைய போட்டு அரைக்க சொல்ற, என்னால எப்படி முடியும்? ஒண்ணுமே சொல்லாம போறா. மருமக வீட்டுக்கு வந்துட்டு நல்லா வாய்க்கு ருசியா வச்சு சாப்பிடலான்னு பார்த்தா மிக்சியில போட்டு அரைச்சி குழம்பு வைக்கா, சட்னி வைக்கா, நல்லாவா இருக்கு? வாயில வைக்க ஆக மாட்டுக்கு. எட்டி சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு ஓடுங்க, இல்லைன்னா நுறுக்கிடுவேன். வேற வேலை சொல்லிடல நமக்கு. இவளுக்கு சேவகம் பார்க்க தானே நம்ம கல்யாணம் கட்டிட்டு வந்திருக்கோம். அம்மியில அரைக்கணுமா? அம்மியில.
அம்புஜம், என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
என்னம் ஏன் மனுஷா, உமருக்கு என்ன வேணும்?
ஏன் அம்புஜம் என் மேல எரிஞ்சு விடுற?
உயிரோட தான் இருக்கேன், சொல்லும்.
நம்ம என்ன பண்ணோம்? நம்ம மேல இப்படி கோவப்படுறா? ஏட்டி நான் உன்னை என்ன செஞ்சேன்?
இன்னி என்ன என்ன செய்யல? உங்க அம்மா இருக்காவல்ல, காலையில தோசையும் சட்னியும் வச்சு கொடுக்கேன். சட்னியை வந்து மிக்சியில அரைக்க கூடாதான், அம்மியில தான் வச்சு அரைக்கணுமா, அப்பதான் சுவை நல்லா இருக்குமா. இவ கெட்ட கேடுக்கு நான் உட்காந்து அம்மியில இருந்து அரைச்சிட்டு போறேன் வேலைக்கு. ஏன்னா எனக்கு வேற வேலை சொல்லிடல.
ஏட்டி கோவப்படாத, பொறுமையா இரி.
பொறுமையா இருக்கணுமா? பொறுமையா. உங்க குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்ல, இதுக்கு மேல என்ன பொறுமையா இருக்கணும்? எங்க அம்மா அப்பமே சொன்னான், பார்த்து யோசிச்சுக்கோ, மாப்பிள்ளைக்கு அம்மா நல்லா ராங்கி பிடிச்ச மாதிரி இருக்கா, முழிக்கிற மொழியும் மூஞ்சியும் சரியில்லை, மூஞ்சி ஒரு மாதிரி போக்கா போய்கிட்டே இருக்குன்னு. நான் தான் உம்மரை பார்த்தவொடனே பிடிச்சி போய் இந்த மீசக்கார தான் வேணும்னு தேவையில்லாம வந்து இந்த பாலாங்கணத்துல வந்து விழுந்துட்டேன். இப்ப தானே தெரியுது உங்க லட்சணமும்.
ஏ அம்புஜம், உன்னைய நான் ஏதாவது செஞ்சேனா? எங்க அம்மா கேட்டானே எங்க அம்மா கிட்ட கோவப்படி, என்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்க. எங்க அம்மா வயசான பொம்பளை, அது புரியாம எடக்கு மடக்கா ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருது. நானும் அதுக்கு பலியாவேன். என்கிட்ட டெய்லி கத்திக்கிட்டு இருக்க. அவன் இன்னும் ஒரு வாரம் இருப்பாவளோ ரெண்டு வாரம் இருப்பாவளோ, எங்க அம்மா அந்த ஆளை ஊரை பக்கம் போயிருவா.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரி.
இருக்கேன் இருக்கேன், இருந்து தொலைகிறேன்.
சரிம்மா, கத்திரிக்கோழி எங்க வச்சேன்னு தெரியல. கொஞ்சம் கிச்சன்ல கத்திரிப்பான் இருந்தா எடுத்துத்தா.
கிச்சன்ல பால் வெட்டுற கத்திரிக்கோள் தான் இருக்கு. நீங்க அதை வச்சு உன் மூக்குக்குள்ளெல்லாம் விட்டு முடிய வெட்டுவீரு. அதை நான் தரமாட்டேன்.
எடித்தா, மூக்கெல்லாம் நம நமன்னு அரைக்குது, நான் கழுவி தந்துருவேன்.
சீச்சி போய் மனுஷா, அதெல்லாம் என்னால தர முடியாது. மூக்கு முடிய வெட்டு வரான். ஒவ்வொரு கத்திரிப்பானை தேடி வெட்டும்.
இந்த வீட்டில் நம்மளுக்கு கடுகு அளவு கூட மரியாதை கிடையாது. ஆம்பளையா பிறந்தது ஏன் தப்பா?
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்
ஐ இடியாப்பம் நூறு நாள் வேலைக்கு போறோம், ரெண்டு வாங்கி தின்னுபிட்டு போவோம். ஏமோ இடியாப்பம் வாங்குறதுக்கு சட்டியும் துட்டுந்தா.
இடியாப்பம்.
என்ன காசு எடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயும் ஆளை காணோம். ஐயோ எங்க போயிட்டாரு? அண்ணா இருக்காரு. இடியாப்பம் இடியாப்பம் அண்ணே. என்னண்ணே நீங்க ஒலிம்பிக்ல உசேன் போல்ட் கூட இவ்வளவு வேகமா ஓடி இருக்க மாட்டாரு. காசு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள என்ன வேகமா போறீங்க? இப்படி இருந்தா எப்படி உங்க இடியாப்பம் சேல்ஸ் ஆகும்?
ஏம்மா நான் வந்தவொடனே நீங்க சத்தம் கொடுக்கலாம்ல, சத்தம் கொடுத்துருந்தா அங்கேயே நின்றுப்பேன்.
எத்தனை சத்தம் கொடுக்கறது?
எத்தனை இடியாப்பம் வேணும்?
அஞ்சு கொடுங்க. நல்ல தேங்காய் பால் ஊத்தி கொடுங்க.
இந்தாங்கம்மா, இன்னைக்கு தேங்காய் பால்லாம் இல்ல, சால்னா மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
என்னண்ணே நீங்க இப்படி பண்றீங்க? தேங்காய் பாலுக்காண்டி தான் ஆசையா ஓடி வந்தேன்.
இதுவும் சாப்பிட்டு பாருங்கக்கா, நல்லா இருக்கும்.
ஏ தம்பி நில்லுங்க, போயிடாதீங்க.
ஏம்மா இந்த அக்காவா? ஐயோ துட்டும் தராது.
நாலு இடியாப்பம் கொடுங்க.
இன்னைக்கு இதாக்கா இடியாப்பம் வாங்க வந்துட்டீங்க, இன்னைக்கு ஒன்றும் செய்யலையா?
தோசை மாவு ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. அதான் என்ன பண்ணேன்னு முழிச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை இடியாப்பம் வந்துருச்சு. இதை நாலு போல சிவாக்கு வாங்கி கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. நான் வேலைக்கு வந்துடுவேன்.
ஏக்கா நீங்க போன வாட்டி ஒரு எட்டு இடியாப்பம் வாங்குனீங்க, அதுக்கு இன்னும் துட்டு தரல.
என்ன நீங்க என்னையவே சந்தேகப்படுறீங்களா? நான் யாரு தெரியுமா? என் புருஷன் எங்க வேலை பார்க்காரு தெரியுமா? ஆஃப்டர் ஆல் ஒரு எட்டு இடியாப்பம் காண்டி என்னைய நீங்க இப்படி சந்தேகப்படுவீங்களா? என்னை என்ன நினைச்சீங்க? என் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்கு?
ஒன்னா நம்பர் ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டின்னு தெரியுது.
சின்ன பொண்ணு,
ஏன்க்கா உண்மையை தானே சொன்னேன்.
சின்ன பொண்ணு அவருக்கு கேட்ட என்ன நினைப்பாரு சின்ன பொண்ணு?
அதெல்லாம் கேட்காத நாலு முடி.
ம், என் ஊர் என்னன்னு தெரியுமா? நான் எங்க இருந்து வந்தேன்னு தெரியுமா?
ஏக்கா கோவப்படாதீங்க, எனக்கு தெரியாது. நாலு இடியாப்பம் தானே வச்சு தரேன், காசு எப்ப தருவீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஒரு இடியாப்பம் எவ்வளோ?
ஒரு இடியாப்பம் அஞ்சு ரூபா,
எட்டு எட்டஞ்சா நாற்பது. இப்போ ஒரு நாலு டுவெண்ட்டி ருபீஸ். மொத்தம் சிக்ஸ்டி ருபீஸ் ஆகுது.
மொத்தம் அறுபது ரூபாக்கா.
ஆ ஆ எங்களுக்கு தெரியும். சின்ன பொண்ணு ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்து இந்த ஆள் கணக்கை முடிச்சு விடு.
என்னைக்கு இதாக்கா கேட்கல?
அதான் சின்ன பொண்ணு சிக்ஸ்டி அறுபது ரூபா அறுபது ரூபா கொடுத்து இந்த ஆள் கணக்கை முடிச்சு விடு.
ஒரு நிமிஷம், இந்த காலில் செருப்பு ரொம்ப கடிக்குது.
ஹே ஃபன்னி கேர்ள், நான் விளையாட்டுக்கு சும்மா தான் கேட்டேன்.
அது ஒழுங்கா அந்த அண்ணனுக்கு துட்ட கொடுங்க.
அண்ணா நீங்க என்னைய ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. எங்க வீட்டுக்கு வந்தோடனே துட்டு தரேன். எங்க வீட்டுக்கு வாசலுக்கு வாங்க.
ஆ போங்கம்மா வாரேன். இடியாப்பம் இடியாப்பம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நேரமின்மையின் காரணமாக வீடியோ கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சது. நாளைக்கு வீடியோ லென்த்தாக வரும். சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.